போதைப்பொருள் எதிர்ப்பு விழிப்புணர்வு மாரத்தான் போலீஸ் கமிஷனர் சரவண சுந்தர் துவக்கி வைத்தார். போதைப்பொருள் எதிர்ப்பு விழிப்புணர்வு மாரத்தான் கோவை நேரு விளையாட்டு அரங்கில் இன்று காலை நடைபெற்றது. கோயம்புத்தூர் D elite rotary club, V L P Janaki Ammal கலை மற்றும் அறிவியல் கல்லூரி இணைந்து போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வு மாரத்தானை நடத்தியது. இதனை கோயம்புத்தூர் மாநகர போலீஸ் கமிஷனர் சரவண சுந்தர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கொடியசைத்து துவக்கி வைத்தார். வி எல் பி ஜானகி அம்மாள் அறக்கட்டளையின் தலைவர் நா. சூரியகுமார், தலைமை நிர்வாக அதிகாரி ஜெய் ஸ்ரீ சூர்யா குமார், கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்குநர் து. பிருந்தா, முதல்வர் த. கலைவாணி ஆகியோர் கலந்து கொண்டனர். மாரத்தானில் முதல் பதிப்பில் ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள், தொழில் வல்லுநர்கள், இல்லத்தரசிகள், உடற்பயிற்சி ஆர்வலர்கள் மற்றும் மூத்த குடிமக்கள் கலந்து கொண்டனர். பள்ளி மாணவர்களுக்கு மூன்று கிலோமீட்டர் ஓட்டம் மற்றும் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு ஐந்து கிலோமீட்டர் திறந்த ஓட்டம் என இரண்டு பிரிவுகளில் மாரத்தான் நடைபெற்றது. மாரத்தானில் பங்கேற்ற அனைவருக்கும் பதக்கம், சிற்றுண்டி மற்றும் மின் சான்றிதழ் வழங்கப்பட்டது.
V L P Janaki Ammal Group of Institutions and Rotary இணைந்து நடத்தும் இந்த ஃபைவ் கிலோமீட்டர், த்ரீ கிலோமீட்டர் மராத்தானை இன்றைக்கி மார்னிங் ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்கோம். Main motto of this marathon is say no to drugs, drug free Kovai. பல்வேறு விதமான விழிப்புணர்வு நிகழ்வுகளை கோவை மாநகரத்தில் முன்னெடுக்கிறதுல இந்த ட்ரக் ஃப்ரீ மராத்தான் அப்படிங்கிற ஒரு கான்செப்டும், குழந்தைகள் மத்தியில் இந்த ட்ரக்குக்கு அகெயின்ஸ்டாக ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறது அப்படிங்கிறத நம்ம மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி வரோம். ஸோ இன்றைக்கி அந்த மராத்தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ குழந்தைங்கள்லாம் ரொம்ப உற்சாகத்தோடு இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.
V L P Janaki Ammal College of Arts and Science, Rotary Club of Coimbatore D Elite, combined with uh, today we have conducted the marathon for the school குழந்தைங்களுக்கு, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு, அப்புறம் வந்து பப்ளிக்கு. ஸோ எங்களுக்கு வந்து கமிஷனர் சார் வந்து துவக்கி வச்சது ரொம்ப உற்சாகத்தை கொடுத்தது. ரொம்ப thanks. We thank all the Rotarians and for the participants. We take this immense pleasure to our honourable secretary and chairman sir Thiru N Suryakumar sir, he's come with us. So இன்றைக்கி வந்து நடத்தியிருக்கிற அந்த மெராத்தானோட மெயின் ஈவெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆன்டி ட்ரக் அவேர்னஸ். நம்ம இளைஞர்கள் மத்தியில் வந்து போதை இதை வந்து முற்றிலும் வந்து ஒழிக்கணும், அந்த அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறதுக்காக தான் இந்த மெராத்தான் இன்றைக்கி நடத்தியிருக்கோம். More than thousand five hundred students இதில் ஆக்டிவாக பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. Thank you so much.